கௌரவ விருந்தினர் சிறப்புரை ஆற்ற Principal District Chief Coordinator Pepsi Srinivasan sir அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வரலாற்று சாதனை மிக்க காட்பாடி ரோட்டரி சங்கத்தினுடைய உடனடி முன்னாள் தலைவர் மேகநாதன் அவர்களே, வரலாற்று சாதனை படைக்க காத்து கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் ரிஸ்வான் ஷெரீப் அவர்களே, அவருடைய வரலாற்று சாதனை வந்து அவர் படைப்பாரா இல்லை அவருடைய துணைவியார் படைப்பாங்களான்னு வந்து இந்த ஆண்டு முழுக்க பயணிக்கிறவங்களுக்கு தெரியும். அவருடைய துணைவார் குல்சம் ஷெரீப் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய அடுத்த ஆண்டினுடைய ஆளுநர் எனது அருமை நண்பர் சுரேஷ் அவர்களே, இந்த சங்கத்தினுடைய உதவி ஆளுநர் மேகராஜ் அவர்களே, மற்றும் மாவட்ட அடுத்த ஆண்டினுடைய மாவட்ட செயலாளர் சாதனை மிகு கஜேந்திரன் அவர்களே, அவருடைய துணைவார் அவர்களே, இங்கே முன்னால் அமர்ந்திருக்கும் மாவட்ட நிர்வாகிகள், பெண்மணிகள், குழந்தைகள் அனைத்திற்கும் மேலாக ரிஸ்வான் ஷெரீப் அவர்களுடைய சக ஆண்டு தலைவர்கள், ஹிஸ்டாரிக்கல் பிரசிடென்ட்ஸ், வாவ், அப்படியே ஒரு நிமிஷம் பிரசிடென்ட்ஸ் மட்டும் கை தூக்கலாமா? பா, thank you thank you. எவ்வளோ பிரசிடென்ட்ஸ் ரிஸ்வான், என்ன ஏற்கனவே எதனா பிளான் பண்ணி எல்லாரையும் முன்னாலே வர வச்சிட்டிங்களா? சூப்பர். இதுதாங்க, அதாவது வந்து ஹிஸ்டாரிக்கல் பிரசிடென்ட்ஸோட ஸ்ட்ரென்த்து அதுதான், நம்மளுடைய கவர்னருடைய ஸ்ட்ரென்த்தும் அதுதான். அதாவது ஹிஸ்டாரிக்கல் பிரசிடென்ட்ஸ் அப்படின்றது பெயர் அளவில் மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வரலாற்று சாதனை வந்து பல சாதனைகளை படைக்கிறதுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேரையும் இன்முகத்துடன் வருக வருக என அவர்களையும் வரவேற்கிறேன். இந்த சங்கத்தினுடைய பதவியேற்பு நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், யூஸ்வலாக இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் மட்டும்தான் கலந்துக்குவாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு பிற சங்கங்கள்லேருந்து கலந்துக்குவாங்க. ஆனால் காட்பாடி சங்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சங்கம், வந்தவாசியிலேருந்து இந்த பக்கம் திருப்பத்தூர்லேருந்து அத்தனை பேருமே இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த காட்பாடி சங்கத்துக்கு அவ்வளவு பெரிய பெருமை இந்த காட்பாடி சங்கத்திற்கு. அதற்கெல்லாம் காரணம் இங்கே இருக்கக்கூடிய முன்னால் உட்கார்ந்திருக்கக்கூடிய அனைத்து முன்னாள் தலைவர்களுடைய கடின உழைப்பு தான் இன்னைக்கு காட்பாடி சங்கம் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு சங்கமாக உருவெடுத்திருக்குது. இந்த சங்கத்துக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள், நம்மளுடைய அருமை நண்பர் பொங்கல் விழாவை வந்து இந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய விநாயகம் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்களையும் வருக வருகென வரவேற்கிறேன். அதே போல் மாவட்ட மாநாடு அத்துணை மாவட்டமும் ஜோன் ஃபைவ்ல இருக்கக்கூடிய அத்துணை மாவட்டமும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு மாவட்ட மாநாட்டை நடத்த காத்து கொண்டிருக்கும் சுந்தரராஜன் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அதே போல தையல் மிஷின் கொடுக்கறதுக்காக நம்மளுடைய பிரகாஷ் வந்திருக்காங்க, ஹரி வந்திருக்கிறாங்க, நிறைய எண்ணற்ற தலைவர்கள் வந்து எங்கள் கிளப்லேருந்து சரவணன் வந்திருக்காங்க, காந்தி, ராஜசேகர், இந்த பக்கம் நிறைய தலைவர்கள், உதவி ஆளுநர்கள் அத்தனை பேரும், முன்னாள் தலைவர் நம்மளுடைய இந்த காட்பாடி சங்கத்தினுடைய கௌரவ உறுப்பினர் ஷாம் முராலிலால் அவர்கள் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி சார், இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. பிரசிடென்ட்ஸ் ஒரு இங்கே வந்திருக்கிற ஹிஸ்டாரிக்கல் பிரசிடென்ட்ஸுக்கு ஒரு செய்தி மட்டும், அத்தனை பேருக்குமே ஹிஸ்டாரிக்கல் பிரசிடென்ட்ஸுக்காக மட்டும் இல்லை, நம்ம ஒரு பேர் இவ்வளோ பேர் வந்து இங்கே கூடியிருக்கிறோம். இங்கேருந்து வெளியே போகும்போது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணணும் இல்லையா? வந்தோம் அப்படியே ஜாலியாக விளையாட்டாக பேசணும், பார்த்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு பதவியேற்பு நிகழ்ச்சியும் இங்கே இருக்கக்கூடிய வருங்கால தலைவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல செய்திகள் வந்து நீங்கள் உள்வாங்கணும். நிறைய விஷயங்கள் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நிறைய நிகழ்ச்சிகளை நீங்கள் உள்வாங்கணும். ஏன்னா அடுத்து அடுத்து இப்போ தலைவர் பதவியேற்பு நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் இங்கே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உள்வாங்கிட்டு நீங்கள் வெளியே போகணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இங்கே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்றது வந்து இங்கே இருக்கக்கூடிய புதிய உறுப்பினர்கள், புதிய தலைவர்களுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புறது என்னன்னு சொன்னால், காட்பாடி சங்கம் வந்து கிட்டத்தட்ட வேலூர் மிட்டவுன் ரோட்டரி சங்கத்திலிருந்து வெளியே வந்து ஆரம்பித்த ஒரு எங்களுடைய குழந்தை சங்கம் தான் காட்பாடி ரோட்டரி சங்கம். அவர்களுக்கு வந்து நாங்கள் அதாவது வந்து ஒரு தந்தையாகவும் ஒரு தாயாகவும் நாங்கள் இருந்து ஒரு குழந்தை எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக வளர்ந்தால் எப்படி சந்தோஷப்படுவோமோ அதுபோல் நாங்கள் மிட்டவுன் ரோட்டரி சங்கம் சந்தோஷப்படுறோம். எங்களுடைய கட்டிடம் வந்து பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கோடி ரூபாய் அளவில் நாங்கள் கட்டணும். என்னுடைய கட்ட எங்களுடைய மிட்டவுன் ரோட்டரி சங்கத்தினுடைய கட்டிடம். அதற்கு வந்து நான் முத முதல்ல காட்பாடி எங்களுடைய காட்பாடி சங்கத்தில் வந்து நம்மளுடைய ஜேபி ரகுநாத் ரெட்டி அவர்கள்கிட்ட எல்லாம் இவங்ககிட்டலாம் நான் வந்து கேட்டேன், சார் எங்களுடைய பில்டிங் நான் கட்டிட்டேன், எங்களுடைய பில்டிங்கில் ஒரு தலை வாசக்காலை வந்து ஒரு வாசக்கால் வந்து வைக்கணும், அது வந்து காட்பாடி சங்கத்திலிருந்து கொடுத்தாதான் எங்களுக்கு பெருமை அப்படின்னு சொன்ன உடனே அதை வந்து ரகுநாத் ரெட்டி அவங்களும் காட்பாடியில் இருக்கக்கூடிய அத்துணை ஜேபி உள்ளிட்ட அத்தனை பேரும் அது எவ்வளோ செலவு ஆச்சுன்னு எனக்கு தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும், எத்தனை லட்சம்னு எனக்கு தெரியாது. சொன்ன மறு நிமிடமே அந்த தலை வாசக்கால் எங்களுடைய சங்கம் நூறு ஆண்டுகள் இருக்கும், இரநூறு ஆண்டுகள் இருக்கும்னா காட்பாடி சங்கத்தினுடைய பேரும் நூறு ஆண்டுகள் இரநூறு ஆண்டுகள் நீடித்து நிற்கும் அப்படின்றது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த காட்பாடி சங்கத்துக்குன்னே ஒரு பெரிய ஒரு பெயர் இருக்குது. எது செய்தாலும் இந்த காட்பாடி சங்கத்தில் தலைவர்கள் வந்து பின்னால் இருப்பாங்க, தலைவர்களுடைய துணைவியார்கள் பெண்கள் தான் இந்த சங்கத்தை வந்து வழி நடத்துவாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் பிரசிடென்ட்ஸுக்கெல்லாம் ஒரு விஷயம் என்னன்னு நான் சொல்கிறேன்.
தலைவர்கள் வந்து பின்னால் இருந்து செயல்படுவாங்க. வழக்கமாக வந்து பெண்கள் தான் நம்மளுக்கு வந்து முதுகெலும்பு, அவங்க தான் வந்து பின்னால் இருந்து ஆண்களை இயக்குவாங்க. ஆனால் வரலாற்றையே திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி காட்பாடி சங்கம். ஆண்கள் பின்னால் இருப்பாங்க, பெண்கள் முன்னே இருந்து வழி நடத்தக்கூடிய ஒரே சங்கம் இந்த உலகத்திலேயே எந்த சங்கம் அப்படின்னு சொன்னா அது காட்பாடி ரோட்டரி சங்கத்துக்கு மட்டும்தான் அந்த பெருமை. இது ஏதோ வாய்ஜாலத்துக்கோ இங்க இருக்கக்கூடிய கைத்தட்டல் வாங்குறதுக்காகவோ நான் சொல்லவே இல்லை. இங்க இருந்து சொல்றேன், இந்த உலகத்திலேயே ஒரே சங்கம் ரோட்டரி சங்கம், பெண்கள் முன்னே இருந்து நடத்தக்கூடிய ஒரே சங்கம் எதுன்னா அது இந்த காட்பாடி ரோட்டரி சங்கம் தான். இது வந்து வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு சங்கம். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய நாம் வந்து ரோட்டரி இயக்கத்தின் மூலியமாக வெளியே வரோம், ஃபெலோஷிப் எடுக்கிறோம், நிறைய நண்பர்களை சந்திக்கிறோம். நம்மளுடைய எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஒரு பத்து இருபது நிமிடம் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்மளுடைய உரையாடல் மூலியமா நம்மளுடைய ரிலாக்ஸேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய மனைவியோ நம்மளுடைய குழந்தைகளோ நம்மளுடைய வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு அடுப்பறையும் அவர்களுடைய பிள்ளைகளும் அவர்களுடைய படிப்பும் கணவரும் தவிர அவர்களுக்கு எந்த ஒரு ரிலாக்ஸேஷனுமே கிடையாது. அவர்களுக்கு ஒரே ரிலாக்ஸேஷன் என்ன கொடுக்கணும்னு சொன்னா அவர்களுடைய திறமையை வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரே நிகழ்வு இந்த ரோட்டரி இயக்கம் தான். இந்த ரோட்டரி இயக்கத்தில் நம்ம போறோம், நம்மளுடைய திறமைகள் ஆயிரம் இருக்கும். ஆனால் நம்மளுடைய பெண்களுடைய திறமையை எங்க வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா கணவராகிய நானும் தகப்பனாகிய நானும் தான் என்னுடைய குழந்தைகளுடைய அந்த ஒரு ஒரு டேலண்ட்டையும் அவர்களுடைய ஒரு சாதனையும் வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு சரியான மேடை கொடுப்பதற்கு இந்த மேடையை ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது? அதை தான் காட்பாடி சங்கம் செய்கிறாங்க. எவ்வளவோ டேலண்ட்டை வந்து இந்த பெண்கள் இங்கே அமைதியாக உட்காந்துருக்கிறாங்க. அவர்களுக்கு பின்னால் எவ்வளவு சாதனைகள் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. யாராவது நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா? இன்னைக்கு ஒரு செக்ரட்டரி ரிப்போர்ட், இந்த கிளப்பினுடைய செக்ரட்டரியுடைய ஃபர்ஸ்ட் லேடி ஒரு பெண்கள் தான் செக்ரட்டரியோட ரிப்போர்ட்டை வந்து படிக்கிறாங்க. ஒரு தலைவருடைய அறிமுகத்தை பெண்கள் தான் இங்கே வந்து நிற்கிறாங்க. ஆக பெண்கள் வந்து எதை செய்தாலும் இந்த உலகம் திரும்பி பார்க்கும். உதாரணத்துக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க. அன்னை தெரசா அன்புக்கு அடையாளம். அன்னை தெரசா இன்னைக்கு அன்புக்கு அடையாளம்னு யாரையாவது ஒரு ஆண்களை நம்ம சொல்றோமா? இல்லை. அன்புக்கு அடையாளம் அந்த பெண் குலம்தான், அந்த அன்னை தெரசா. அதே மாதிரி ஒரு நிர்வாக கட்டுக்கோப்பான ஒரு நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய சக்தி இன்னைக்கு உலகத்திலேயே யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா அது பெண்கள். உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்தியாவை உலகமே திரும்பி பார்க்க வைத்த அன்னை இந்திரா காந்தி. அதே போல அந்த பெண் சக்தி தமிழகத்தை இந்த உலகம் முழுக்க திரும்பி பார்த்த நம்மளுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இது போல எண்ணற்ற பெண் சக்திகள் வந்து இந்த உலகத்தையே திரும்பி பார்த்த வைக்கிறது. அதே போல தான் இந்த காட்பாடி ரோட்டரி சங்கமும் இந்த சங்கம் ஆரம்பித்தப்ப இந்த ராஜா மாதான்னு பெண் சிங்கங்கள்னு நிறைய பேர் வந்து இந்த பெண்களுக்கு இருக்கு. இந்த கப்ல இந்த சங்கத்தில் நம்மளுடைய மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்று பிரிந்து ஆரம்பித்தப்போ பெண்கள் அவ்வளோ சிறப்பாக இந்த கிளப்பை வந்து வழி நடத்தினாங்க. ஒன்றுபட்ட மாவட்டம் கூட திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த பெண்கள் வந்து இந்த அழகாக இந்த சங்கத்தை வழி நடத்தினாங்க. நாமெல்லாம் இங்கிருந்து வெளியே போகும்போது ஒரு நல்ல செய்தியை கொண்டு போகணும்னு நான் சொன்னேன். என்ன அதை நல்ல செய்தி அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய குழந்தைகளையும் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, குழந்தைகள், அப்பா, அம்மா அத்தனை பேருமே இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் கொண்டு வாங்க. பொறுப்பு அவங்க கையில் கொடுங்க. ஒரு நாள் அவங்க கையில் பொறுப்பை கொடுத்து ஒரு நாள் இந்த மைக்கு முன்னே நின்று நிற்கா நிப்பாட்டி அவர்களுடைய உரையை நீங்கள் எதிரில் உட்காந்து கேளுங்க. அதோட ஒரு சந்தோஷம் உங்கள் வாழ்நாள் முழுக்க நீங்கள் மறக்க மாட்டீங்க. இந்த ஒரு சந்தோஷம்தான் நம்மளுடைய என்னுடைய போ என்னுடைய மகளை நான் வந்து முன்னே நிற்க வச்சு என் மகளை பேச வைத்து நான் வந்து அழகு பார்க்குறேன் பாருங்க. அதுதாங்க ஒரு தந்தைக்கு ஒரு பெருமை. அதுபோல் என்னுடைய மனைவியை முன்னே நிற்க வச்சு பேச வச்சு அவங்களுடைய பேச்சை ரசிக்கிறேன் பாருங்க, அவன் தாங்க உண்மையான கணவன். இந்த ஒரே ஒரு நாள் போகுதும் இந்த சாதனைகள் அத்தனையுமே வந்து வரலாறு பேசும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நேரம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். இன்னும் நம்மளுடைய மாவட்ட ஆளுநர் நிறைய பேசணும். வாய்ப்பளித்த இந்த காட்பாடி ரோட்டரி சங்கத்துக்கும் இந்த பெண்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரும் மேடைக்கு எழுந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். டிஸ்ட்ரிக்ட் அஃபிஷியல்ஸும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாக வந்து இந்த காட்பாடி கிளப்லேருந்து கஜேந்திரன் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே வந்து கஜேந்திரன் மாதிரி ஒரு twenty four into seven hard work பண்ணுற ஒரு பர்சனை நாங்கள் பார்க்கல. அதே மாதிரி சுஜயா இருக்கட்டும், ஜேபியா இருக்கட்டும், எல்லம்மா இருக்கட்டும், அத்தனை பேருமே காட்பாடியில் இன்றைக்கி மாவட்டத்தில் ஒரு கவர்னர் வராங்க அப்படின்னு சொன்னால் காட்பாடி சங்கம் இல்லாமல் இந்த மாவட்டத்தில் எந்த நிகழ்வும் நடக்காது என்ற அளவுக்கு ஒரு தனி முத்திரையை வந்து இந்த காட்பாடி சங்கம் பதிச்சிருக்குது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை முன்னாள் தலைவர்களுக்கும் நம்மளுடைய மாவட்ட செயலர் கஜேந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. கௌரவ சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்ய சங்கத்தின் புன்னகை அரசி சுமதி வெங்கடேசன் அவர்களை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சென்ற ஆண்டு சிறப்பாக சங்கப்பணியாற்றிய தலைவர் ரோட்டேரியன் மேகநாதன் அவர்களுக்கு பாராட்டுக்களையும், இன்று புதியதாக தலைவர் தலைவராக பதவியேற்றிருக்கும் ரிஷ்வான் ஷெரீப் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். District Governor two thousand twenty five twenty six.
ஆம் ஆண்டு தலைவர் ரொட்டேரியன் சுரேஷ் அவர்கள் திரு வடிவேலு மற்றும் திருமதி ச வசந்தா தம்பதிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மகனாக வேலூரில் பிறந்தார். இவர் தனது கல்லூரி படிப்பு பிபிஏ முடித்து தனது குடும்ப தொழிலான முப்பத்தைந்து ஆண்டு காலமாக நடந்து வரும் முத்தமிழ் ஃபைனான்ஸ் மற்றும் செராமிக் நிறுவனத்தின் நிறுவன இயக்குநராக இருந்து வருகிறார். இவர் அரசியல் நாட்டமுள்ளவர். இவர் ரோட்டரி போலியோ இல்லாத உலகம் என்னும் திட்டத்தின் பால் ஈர்க்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வேலூர் மிட்டவுன் சங்கத்தில் இணைந்தார். சங்கத்தின் பல பதவிகளை ஏற்று நடத்தினார். ரொட்டேரியன் சுரேஷ் அவர்கள் வனிதா அவர்களை மணந்து மணந்தார். இவர் காமர்ஸ் பட்டதாரி. இவர்களுக்கு எஸ் அனிருத் என்ற மகனும் எஸ் ஹரிதா என்னும் மகளும் உள்ளார். இவருடைய மகன் கோல்ட்மேன் சாக் என்னும் கம்பெனியில் பணிபுரிந்து வருகிறார். மேலும் எம்எஸ் ஃபைனான்ஸ் மற்றும் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் முடித்துள்ளார். இவருடைய மகள் ஹர்ஷிதா பயோ இன்ஃபர்மேட்டிக் இன்ஜினியரிங் படித்து வருகிறார். இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதி முதல் பதினைந்து வரை மிட்டவுன் சங்கத்தில் பல பதவிகளை ஏற்று சிறப்பாக நடத்தியுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினேழாம் ஆண்டு மிட்டவுன் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று சிறப்பாக அந்த ஆண்டை வழிநடத்தி வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு ஜிஜிஆர் ஆகவும், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பொங்கல் விழா தலைவராக மிக சிறப்பாக அந்த ஆண்டு பொங்கல் விழாவை நடத்தினார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ஆம் ஆண்டு chairman for water and sanitation மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ஏஜி அட்மினாகவும், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாகவும் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பெட்ஸ் சேர்மனாகவும் டைரக்டர் கிளப் சர்வீஸாகவும் இருந்தார். இவர் செஞ்சிலுவை சங்கத்தின் உறுப்பினராக உள்ளார். இவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் பதினேழில் அட்லாண்டா கன்வென்ஷனில் கலந்து கொண்டு கலந்து கொண்டார் மற்றும் ரோட்டரி மற்றும் தொழில் சம்பந்தமாக பத்திற்கும் மேற்பட்ட வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளார். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனா காலத்தில் இருபத்தைந்து லட்சம் மதிப்புள்ள ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் வெள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு சங்கத்தின் உதவியுடன் வழங்கியுள்ளார். மேலும் இவர் சங்கத்தின் துணையுடன் அரசு பள்ளிகளுக்கு டாய்லெட் பிளாக், லைப்ரரி மற்றும் நாற்காலிகளை வழங்கியுள்ளார். இவர் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டு தலைவராக இருந்தபோது பதினெட்டு டிஸ்ட்ரிக்ட் அவார்டுகளை பெற்றுள்ளார். மேலும் இவர் டிஸ்ட்ரிக்டில் நடக்கும் pets sets district assembly conference, Pongal விழா, தீபாவளி நைட் இவருடைய பங்களிப்பு சிறப்பானதாகும். மேலும் இவர் ரோட்டரி அறக்கட்டளையில் மேஜர் டோனராக உள்ளார். இவரை அறிமுகம் செய்வதில் காட்பாடி ரோட்டரி சங்கம் பெருமை அடைகிறது. நன்றி.